முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்காரக்குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பம் எல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூற்றி பதினேழு. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. ஓங்கார ஞான சொரூபமே ஓங்காரக்குடில் படைத்த ஆறுமுக அரங்கனே ஓங்காரன் என் அவதார ஞானியே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் ஓதிடுவேன் ஞான அறிவுரை ஆசி. ஆசியதும் சோபகிருது சால் திங்கள் தன்னில் சோபகிருது வருடம் மாசி மாதம் இருபதாம் நாள் மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. அரங்கனுக்கு இன்னும் ஆற்றல் பெருக எடுத்துரைப்பேன். வாசி வென்ற மகா சக்தியர்கள் எல்லாம் வணங்கி அரங்கனோடு கலந்து நிற்க ஆசி தந்து அரங்கன் கரம்பட அகிலத்தாருக்கு தீட்சை தந்தால் போதும். அவரவர்கள் விரும்புகின்ற ஞானியர்களின் பலமாக அரங்கன் வழி மகான்கள் ஆசி கிட்டி அகிலத்தார் அனைவருமே ஞானிகளாகும் வாய்ப்பும் இந்த அகிலத்தையே மாற்றவல்ல மகா சக்தியும் கிட்ட நேரும். நேர்மை கொண்டு அரங்கன் சீடர்களென நில உலகில் அடையாளம் கண்டுவிட்டால் வறுமை விலகும். வருகின்ற எதிர்ப்பு வஞ்சம் சூழ்ச்சி வையகத்தில் அனைத்தும் மகளும். அகன்றுமே சர்வ பாதுகாப்பாய் அரங்கனே யாவுமென முழுமையான சரணாகதி வரங்களாக அரங்கனிடம் கொண்டு பெற்றுவிட்டாள் வையகத்தார் வாழுகின்ற காலமே ஆறுமுகன் என் ஆசி அருள் பெறுவதோடு வாழும் ஞானிகளாக ஆற்றல் பெருகி வையகத்தை காக்கின்ற மகா சக்திகள் ஆவர். ஆகவே அரங்கனால் இந்த அற்புதம் நிகழும். ஆகவே அரங்கன் தர்மத்தால் இந்த மாற்றம் நிகழும். மிகைப்பட பேரற்புதத்தை மேலான அரங்கன் தொண்டர்படை கொண்டு யான் நிகழ்த்த இருக்க இருக்கவே உலகோர் இணங்கி வந்தால் போதும். கருத்தாக இந்த பேருலகம் களி இடர்களையெல்லாம் வென்று ஞான யுகமாகும். ஞான அறிவுரை ஆசிமுற்றை சுபம்.